ஐஸ்கிரீம் அப்படின்னா அதனோட அதனுடைய தத்துவம் என்னன்னா பால், பால் அப்புறம் சர்க்கரை, அப்புறம் கொஞ்சம் குளிர்ச்சி, இதுதான் ஐஸ்கிரீம். ஆனால் இன்னைக்கு சந்தையில் விற்பனை செய்யக்கூடிய அந்த ஐஸ்கிரீமில் பால் சர்க்கரையை தவிர முந்நூறு பொருள் இருக்கு. அதனோட கலர், அதனோட டெக்ஸ்சர், அதனுடைய வாயில போட்டால் அது நெகிழக்கூடிய தன்மை, அது உன்னுடைய வடிவம், இது எதுவுமே தெரியாம ஒரு மூணு வயசு குழந்தை அப்படி சாப்பிடும்போது மூக்கு வாயெல்லாம் வலியுது. எனக்கு அந்த பெண் குழந்தை ஐஸ்கிரீம் சாப்பிட்றதை பார்க்கும்போது ஒரு கவித்துவமா இருக்கு. அழகியலோட பார்த்தா ச எவ்வளவு மகிழ்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட தோணுது. ஆனா ஒரு அறிவியலோட அதை பார்த்தா எத்தனை முந்நூறு காம்பவுண்ட் உள்ள போகுது. இந்த காம்பவுண்ட்ல இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த பிஞ்சு குடல்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன பிழையுள்ள ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆங்கோ ஜீனை போய் தட்டி எழுப்பி அதுக்குள்ள ஒரு நோயை கொடுத்துட்டுனா என்ன ஆகும்? சில்ட்ரன்ஸ் கேன்சரை பத்தி நான் படிச்சு பார்க்கும்போது போட்டிருக்கான், பதினஞ்சு சதவீதம் தான் காரணம் தெரியும். பதினஞ்சு சதவீதமான சைல்டுஹுட் கேன்சருக்கு ஜெனட்டிக் ரீசன்ஸு, சில இன்ஃபெக்ஷியஸ் ரீசன்ஸ் போட்டிருக்கான். எண்பத்தஞ்சு சதவீதம் அன்னோன். அப்படின்னா என்னன்னா include other environmental and diet reasons which is not fully explored அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அப்போ அந்த எண்பத்தஞ்சு சதவீதமான காரணியை ஒன்று இந்த ஐஸ்கிரீமாக இருக்கலாம், தெரியாது. அப்போ நம்ம எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும். நம்மளுடைய உணவுகளில் ஒரு ஒரு வேளை உணவும் ஏதாவது ஒரு வகையில் எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும், எனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும், எனக்கு தெரியாத அறிமுகம் இல்லாத ஒரு விஷயத்தை நான் எடுக்க மாட்டேங்கிற சபதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.